நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9ங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் இருக்கு, அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப 27 × 4 அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம 3 விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த 3 கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். ashwini natchathiram, அதாவது 27 நட்சத்திரங்களோட வரிசையில் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரங்க.
இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்கள வந்து எதெல்லாம் பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், என்னென்ன முறைகளை அவங்க வந்து அவங்க ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன். இது காலபுருஷனுக்கு முதல் வீடான மேஷத்தில் இருக்குங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட கிரேக்க மொழி பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கேஸ்டர் அண்ட் போலக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் வர்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாயத்தில் பார்க்கும்போது அந்த அஸ்வினி நட்சத்திரம் ஒரு குதிரை வடிவில் இருக்குங்க. அதுதான் அந்த குதிரை வடிவம் தொகுப்பு, நட்சத்திர தொகுப்பு தெரிகிற நாளில் பிறந்தவங்க தான் இந்த ashwini natchathiram அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கான அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க கேது பகவானுங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் நிற்கக்கூடிய அந்த வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது மேஷ வீடு. இதற்கான அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாயோட குணமும் நட்சத்திர அதிபதியான கேதுவோட குணமும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அடையணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதை வந்து அடைஞ்சே தீரக்கூடிய ஒரு குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி குதிரையோட வேகம் இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதை வேகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இவங்க கிட்ட இருக்கும். அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. நல்ல புத்திசாலி, ஒரு சமயோஜித திறமை, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கிட்ட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. புத்திசாலி, தைரியசாலியாக இருப்பாங்க, மன உறுதி மிக்கவர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கட்டாயம் கஷ்டப்படுவாங்க, ஆனால் அதில் அப்படியே ஊன்றி போயிட மாட்டாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான திறமை, வில ஃபீனிக்ஸ் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி வில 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 எந்திரிக்கக்கூடிய ஒரு குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கிட்ட இருக்கும். எந்த வேலையை தொடங்கினாலும் அதை வந்து பர்ஃபெக்டாக முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு குணம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எக்காரணத்தை கொண்டும் கோடி ரூபா கொடுத்தாலும் தன்னோட சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. சுய கௌரவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கணும். இது வந்து செவ்வாயோட குணம். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ஃபஸ்ட்டாக இருக்கணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. பசி மட்டும் இவங்களுக்கு வந்து பொறுக்கவே பொறுக்காதுங்க. பசி வந்துட்டா இவங்களால தாங்கவே முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது 25 அந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் குறிப்பிட்ட ஃப்ரெண்ட்ஸ் தான் கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் இவங்க வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் நிறைய அபார்ஷன், ஒரு சில அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வீட்டில் நிறைய அபார்ஷன் ஆகக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும். அப்படி அடிக்கடி அபார்ஷன் ஆகிற குடும்பமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குலதெய்வ தோஷம் இருக்குன்னு அர்த்தங்க. குலதெய்வ தோஷத்தை முறையாக அவங்க வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இவங்க ஒரு வேலையில் இருந்தாங்க அப்படின்னா அந்த வேலையில் நேர்மையாக இருப்பாங்க. வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் கூட அந்த வேலையில் சுணக்கம் காட்டுற தன்மை இருக்கவே இருக்காதுங்க. நேர்மையாக நடந்துக்குவாங்க உத்தியோகத்தில். இதில் வந்து செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மிலிட்ரியில், அதே மாதிரி போலீஸாக இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக தடகள வீரர்கள் நிறைய இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதி குடும்பமாக இருக்கும். இவங்க ஃபேமிலியில் டாக்டர்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் இல்லை இவங்க குடும்பத்திலேயோ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹீட்டுனால வரக்கூடிய தொந்தரவு, ஒற்றை தலைவலி, இந்த மாதிரிலாம் இவங்களுக்கோ இல்லை இவங்க குடும்பத்திலேயோ இல்லை வருங்காலத்திலேயோ வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்கள நண்பராக வச்சிருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வச்சவங்க. ஏன்னா நண்பர்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து பிறக்கும் போது கேதுவோட நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. கேதுவோட தசை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 7 வருஷம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை 20 வருஷங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாவாதிபதியோட தசைங்க. அதனால அந்த சுக்கிர தசை பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்திங்கன்னா சூரிய தசை. சூரிய தசை 6 வருஷம். இந்த 6 வருஷ காலம் வந்து பார்த்திங்கன்னா இவர் சுபரோட தசையாக இருக்கிறனால நல்லா இருக்குங்க. அடுத்து இவங்களுக்கு வர தசை வந்து பார்த்திங்கன்னா 4வது தசை சந்திர தசைங்க. இது 10 வருஷம். இது சந்திர தசை இவங்களுக்கு வந்து சமமான தசை. அதனால ஓரளவுக்கு இந்த சந்திர தசையும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 5வது தசையாக செவ்வாய் தசை வருதுங்க. செவ்வாய் தசை இவங்க ராசி அதிபதியோட தசை. அப்போ அந்த வருடங்கள், அதாவது குறைஞ்சம் 7 வருடங்கள் இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6வதாக வரக்கூடிய தசைங்க ராகு தசை. இது 18 வருஷங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான தசா அமைப்புகள் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்னென்ன விலங்குகளை வந்து வளர்க்கலாம், என்ன பறவைகளை வளர்க்கலாம், அது மட்டும் என்ன உணவுகள் சாப்பிடலாம், எதை வந்து தானம் பண்ணால் இவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும், இவங்களோட நட்சத்திர கோயில்கள் என்ன, இந்த மாதிரி நம்ம வரிசையாக பார்க்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவ சமாதி வழிபாடு அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி வழிபாடு. யார் ஜீவ சமாதி, எந்த ஜீவ சமாதியை வழிபடும் போது இவங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னா காலங்கிநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சித்தர் வழிபாடுங்க. இவர் கஞ்சமலை திருக்கடையூர்ல வந்து இருக்கக்கூடியவர். இவரோட வழிபாடு உங்க மனசுக்கு அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான மரம் அப்படின்னா எட்டி மரம்ங்க. இந்த எட்டி மரத்தை இவங்க வளர்த்துறது நல்லது. இடவசதி இருக்கிற பட்சத்தில், இல்லைங்க எனக்கு இடவசதியெல்லாம் இல்லைங்கன்னு நினைக்கிறவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரம் வர்றனால எட்டி மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த எட்டி மரத்துக்கு தண்ணி விடுறது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரம் அந்த எட்டி மரத்துக்கிட்ட இருந்துட்டு வர்றது. அது மட்டும் இல்லாமல் எட்டி மரத்து குச்சி கிடச்சதுன்னா அந்த குச்சியை எடுத்துட்டு வந்துட்டு உங்களோட பர்ஸ்லேயோ இல்லை அவங்க வந்து உங்களோட பணப்பெட்டியிலையோ வச்சுக்கிறது உங்களுக்கு பண வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான பறவை அப்படின்னா ராஜாளிங்க. கழுகுலேயே பெரிய கழுகு ராஜாளின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த ராஜாளிங்க. இந்த ராஜாளி பறவையை வந்துட்டு நம்ம வளர்க்க முடியாது. ஆனால் கீ செயின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ராஜாளி கீ செயின் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அடுத்து உங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் குதிரைங்க. அந்த குதிரை உருவத்தை நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸில் வச்சுக்கலாம், ஸ்டாச்சுவாக வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு ஒரு 7 குதிரை இருக்க மாதிரியான போஸ்டர் இருக்கும் இல்லைங்க, அதை வந்து உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை வீட்லேயோ வச்சுக்கலாம். அடிக்கடி குதிரையை வந்து பார்க்கறது, அந்த குதிரை வந்து வளர்த்துறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரைக்கான உணவுக்கு உங்களால் முடிஞ்ச பணத்தை கொடுக்கறது, அதுவும் உங்களோட அஸ்வினி நட்சத்திர நாளில் கொடுக்கறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பழம் அப்படின்னா ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தோம்னாங்க முந்திரி அன்னாசிங்க. அதாவது முந்திரி அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாம். அன்னாசி பழம் வந்து உணவில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திர நாட்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த உங்களுக்கு ஒரு பேட் டே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களா, அந்த அன்னைக்கு இந்த முந்திரியவோ அன்னாசியவோ நீங்கள் தானம் பண்ணும்போது அந்த நாள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமான நாளாக மாறுங்க. அடுத்து உங்களுக்கான தேவதை, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா சரஸ்வதி வழிபாடுங்க. சரஸ்வதி மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம், சரஸ்வதி கோயில்களுக்கு போகலாம். சரஸ்வதி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கான பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க செவ்வல்லி பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க, செவ்வல்லி பூ. அது மட்டும் இல்லாமல் சாமந்தி பூ, சாமந்தி பூவோ செவ்வல்லி பூவோ நீங்கள் வந்து வீட்டில் வளர்த்துறதுக்கான ஒரு தொட்டி இருந்தால் போதும், தாராளமாக வளர்த்தலாம். அதனால் நீங்கள் வளர்த்துறது ரொம்பவே நல்லது. அதுவும் அஸ்வினி நட்சத்திர நாளில் அதை வந்து நீங்கள் வளர்த்த ஆரம்பிக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும்.
அடுத்து உங்களுக்கு என்னென்னலாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நெல்லிக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது, தயிர் சாப்பிட்றது, நாவல் பழம் சாப்பிட்றது, அது மட்டும் இல்லாமல் பால் சம்மந்தப்பட்ட உணவுகளை, வாழைப்பழத்தை, இதெல்லாம் நீங்கள் வந்து உணவில் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இந்த விஷயங்கள், இந்த பழங்களை, இந்த உணவுகளை நீங்கள் முக்கியமாக மீட்டிங் போகும்போது நீங்கள் சாப்பிட்டு ஒரு பிஸ்னஸ் ரீதியாக ஒரு பண வரவு கொடுக்குற நாள் அப்படின்னா அன்னைக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அடுத்துங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இதுதான் இடங்கள் வகைப்படுத்தி வச்சுருக்காங்க. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா தேர், நம்ம கோயிலுக்கு முன்னாடி தேர் இருக்கும் இல்லைங்க, அதுவும் பஸ் நிலையம், பஸ் ஸ்டாண்டும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால் முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு, அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு அந்த தேர்கிட்ட நின்று ஒரு சின்ன ப்ரேயர் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் போகிற காரியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தீபம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டில் விளக்கு வைக்கிற வேலையை நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த தீப சுடரை பார்த்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போங்க, உங்களோட காரியம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி துளசி செடி நீங்கள் வளர்த்துறதும் நல்லதுங்க. தினமும் 2 துளசியாவது நீங்கள் வந்து சாப்பிடுங்க, அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். அடுத்துங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான கோயில்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியிருக்காங்க. உங்களோட அஸ்வினி நட்சத்திரத்துக்கான கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கூத்தனூர்ல இருக்கக்கூடிய கலைவாணி, அதாவது சரஸ்வதி கோயில் உங்களோட நட்சத்திர கோயில். அது மட்டும் இல்லாமல் பிறவி மருந்தீஸ்வரர், இது வந்து பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் இருக்குது. இந்த 2 கோயிலும் உங்களுக்கு நட்சத்திர கோவில். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பிறந்தவங்க வாழ்நாளில் ஒரு தடவையாவது போக வேண்டிய கோவில்கள் இந்த 2 கோவில்களும். சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டயபுரம் சிவன் கோயில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர், கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரர், இந்த 3 கோவில்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய கோவில்கள்ங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் சமூக வேதை நட்சத்திரம்னு சொல்லுவோம், அது வந்து கேட்டைங்க. முடிஞ்ச வரைக்கும் கேட்ட நட்சத்திரத்தில் முக்கியமான விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கேட்ட நட்சத்திரக்காரங்களோட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் அந்த மாதிரி விஷயங்களோட தொடர்பு வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி லைஃப் பார்ட்னரையும் கேட்ட நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் இருக்குது. அதை நாங்கள் வைநாசிக நட்சத்திரம்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் அப்படிங்கிறது வைநாசிக நட்சத்திரம். அப்போ திருவோணத்தை வந்து நீங்கள் லைஃப் பார்ட்னராக சேர்த்துக்க கூடாது, பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்த்துக்க கூடாது. வைநாசிக நட்சத்திரக்காரங்க கிட்ட உங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்லாமல் தவிர்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க.
அதே மாதிரி உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய எல்லா சாதங்களும், லெமன் ரைஸ் ஆகட்டும், மஞ்சள் கலரில் இருக்க சாதங்கள் எல்லாமே உங்களோட அஸ்வினி நட்சத்திரத்துக்கான உணவுங்க. நீங்கள் உங்களோட பிறந்த நாள் வர்ற அன்னைக்கு, பிறந்த நாள் மீன்ஸ் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ashwini natchathiram. நீங்கள் மே மாதம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அந்த மே மாதம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த மஞ்சள் கலர் சாதத்தை நீங்கள் அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வருடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல யோகமான வருடமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான கலர், உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா பிளட் ரெட் கலருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒயிட் கலர், பிங்க் கலர், இந்த மூணு கலரும் உங்களுக்கு வந்து ரொம்பவே யோகம் அளிக்கக்கூடிய கலர்ஸாக இருக்கும். உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம 5 5 2 6 4 இந்த நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய எண்கள்ங்க. இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.